சுவாமியே சரணம் ஐயப்பா! உலகமெங்கும் உள்ள ஐயப்ப பக்தர்களுக்கு வணக்கம். சபரிமலை இது வெறும் ஆன்மீக பயணம் அல்ல, ஒரு மனிதனின் தன்னை தானே உணரும் ஒரு உன்னதமான வழிப்பயணம். எருமேலியில் தொடங்கி சன்னிதானம் வரை நடக்கும் அந்த புனித பயணத்தின் பின்னணியில் இவ்வளவு ரகசியங்கள் இருக்கிறதா? பந்தள மகாராஜாவால் கண்டெடுக்கப்பட்ட மணிகண்டன் எப்படி தர்மசாஸ்தாவாக சபரிமலையில் அமர்ந்தார்? காட்டிற்கு புலிப்பால் கொண்டு வரச் சென்ற சிறுவன் மகிஷியை வதம் செய்து தர்மத்தை நிலைநாட்டிய வரலாறு தம் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அவர் ஏன் 18 படிகளின் மேல் யோக நிலையில் அமர்ந்தார் என்பது உங்களுக்கு தெரியுமா? விரதத்தின் முக்கியத்துவத்தை இப்போ பார்ப்போம். 41 நாட்கள் விரதம், கருப்பு உடை, மாலை அணிதல் இவை அனைத்தும் நம் ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்தவே. அந்த 18 படிகள் 5 புலன்கள், 8 ராகங்கள், 3 குணங்கள் மற்றும் வித்தை, அவித்தை ஆகியவற்றை கடந்து செல்வதை குறிக்கிறது. ஒவ்வொரு படி ஏறும்போதும் ஒரு மனிதன் தன் அகந்தையை விடுகிறான். பயணம் தத்துவமசி, அதை பற்றி பார்க்கலாம். பம்பையில் நீராடி நீலிமலை ஏறி அப்பாச்சி மேடு கடந்து நாம் சன்னிதானம் அடையும் போது தத்துவமசி என்ற வாக்கியம் நம்மை வரவேற்கும். அதாவது நீ எதை தேடுகிறாயோ அது நீயாகவே இருக்கிறாய், கடவுள் உனக்குள்ளேயே இருக்கிறார் என்பதை உணர்த்தும் இடம்தான் இந்த பொன்னம்பலமேடு. இந்த ஆண்டு சபரிமலை செல்லும் அனைத்து பக்தர்களுக்கும் அந்த மணிகண்டனின் அருள் முழுமையாக கிடைக்கட்டும். உங்கள் அனுபவங்களையும் பிரார்த்தனைகளையும் கமெண்ட் பகுதியில் பகிருங்கள். சுவாமியே சரணம் ஐயப்பா! சுவாமியே சரணம்.